நண்பர்களுக்கு வணக்கம். இந்திய தேர்தல் ஆணையம் விதிகளின்படி பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவராக 2026 ஆகஸ்ட் மாதம் வரை எனக்கு நீடித்திருக்கிறது. இதை எதிர்த்து டெல்லி உயர்நீதிமன்றத்திலே வழக்கை தொடர்ந்தார்கள். இதை ரத்து செய்ய வேண்டும் என்று வழக்கை தொடர்ந்தார்கள். இன்று வாதங்களை கேட்ட நீதிமன்றம் தேர்தல் ஆணையம் பிறப்பித்த அந்த அனுமதியை, எனக்கு கொடுத்த அந்த அங்கீகாரத்தை ரத்து செய்ய முடியாது என்று, அது மட்டுமல்ல, ஒரு அங்கீகரிக்கப்படாத உட்கட்சிக்குள் பிரச்சனை இருந்தால் இது சிவில் நீதிமன்றத்திலே நீங்கள் வாதம் செய்யலாம் என்று தீர்ப்பு வழங்கியிருக்கிறது. ஆக பல முறை முயற்சி செய்தும் என்னை பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவராக, அதாவது இன்னும் பல முறை முயற்சி செய்தும் டெல்லி உயர்நீதிமன்றமும் தேர்தல் ஆணையத்தின் அனுமதிப்படி அடுத்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் வரைக்கும் நான் தலைவராக இருப்பேன், தொடர்வேன். அதே போன்று மாம்பழம் சின்னமும் எங்களுக்கு தான் இருக்கிறது. இதே போன்று 2 மாதங்களுக்கு முன்பு சென்னை உயர்நீதிமன்றம் நீதியரசர் மரியாதைக்குரிய திரு ஆனந்த் வெங்கடேசன் அவர்களும் இதே தீர்ப்பை தான் வழங்கினார்கள். கட்சிக்குள்ளே ஏதாவது பிரச்சனை இருந்தால் நீங்கள் சிவில் நீதிமன்றத்தை நீங்கள் நாடலாம், அங்கே உங்கள் பிரச்சனைகளை நீங்கள் வாதம் செய்யலாம் என்றுதான். ஆக இன்று டெல்லி உயர்நீதிமன்றம் தெளிவாக தீர்ப்பை கொடுத்திருக்கின்றார்கள். எந்த பிரச்சனை இருந்தாலும் சிவில் நீதிமன்றத்திற்கு செல்ல வேண்டும் என்று தீர்ப்பு கொடுத்திருக்கிறார்கள். அதே நேரத்தில் தேர்தல் ஆணையம் வழங்கிய அந்த அனுமதி, அந்த அங்கீகாரம், அதில் எந்த கருத்தும் சொல்லவில்லை, எதுவும் இல்லை. அதனால் எந்த குழப்பமும் கிடையாது.
தொடர்ந்து பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவராக நான் நீடிப்பேன். மாம்பழம் சின்னமும் எங்களுக்கு தான் இருக்கிறது. தேர்தல் ஆணையம் கொடுத்த அங்கீகாரம் தொடரும். அதனால் மீதி எல்லாமே நாங்கள் நீதிமன்றத்திலே நாங்கள் அதை நாங்கள் அணுகி நாங்கள் அவங்க என்ன செய்யணுமோ செய்ய போகிறோம். அதுக்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம்.
சார், பாமகவிற்கு மாம்பழ சின்னம் இல்லைன்னு சொல்லிட்டு தேர்தல் நீதிமன்றத்தில் சொல்லியிருக்காங்க சார்.
அது மாதிரி ஏதாவது தீர்ப்பு இருக்குதா? மாம்பழம் சின்னத்தை பற்றி ஏதாவது உங்களுக்கு பேசியிருக்கா?
சொல்லி வாதாடி.
உங்களுக்கு ஏதாவது தெரியுமா? தெரியுமா? தெரியாமல் அதெல்லாம் பேசக்கூடாது. குழப்பம் பண்ணாதீங்க. ஊடகங்களில் குழப்பம் பண்ணாதீங்க. சின்னத்தை பற்றியே எந்த வாதமும் கிடையாது, எந்த தீர்ப்பும் எதுவுமே இல்லை.
சார், அதாவது மாற்று தரப்பு, அதாவது வந்து அப்ஜெக்ஷன் தரப்பர் வந்து அப்படி ஏதாவது ஆவணங்கள் இருந்தால் தேர்தல் ஆணையத்தில் வந்து சமர்ப்பிக்கலாம் அப்படின்னு வந்து நீதிமன்றத்தில் தேர்தல் ஆணையம் கூறியிருக்கு சார். இப்போ அதை எப்படி சார் பார்க்குறீங்க?
நாங்கள் என்ன முறைப்படி என்னவோ நடக்க போகுது, அவ்வளோதான்.
சார், தமிழகத்தில் கூட்டணி ஆட்சி சாத்தியமா? இப்போ ஏன்னா திமுக கூட்டணி விசிகனுடைய பொதுச் செயலாளர் சமீபத்தில் சொல்லியிருந்தாரு, திமுக கூட்டணியில் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு இல்லை இந்த தேர்தலில் சொல்லிட்டு. நீங்கள் சொல்லியிருக்கீங்க ஆட்சி அதிகாரத்தில் பங்கோடு தான் நாங்கள் அரசியலில் இருப்போம்னு சொல்லிட்டு.
அது தேர்தலுக்கு பிறகு முடிவெடுக்கலாம்.
எப்படி
இப்போ ஒன்றும் அவசரம் கிடையாது. தேர்தலுக்கு பிறகு முடிவு பண்ணிக்கலாம்.
சார் தமிழகத்தில் ஆட்சி அதிகாரத்திலோட பங்கு பெறத்துக்கு வாய்ப்பு?
அதான் தேர்தல் முடிவுகளை பொறுத்து இருக்கிறது. தேர்தலுக்கு பிறகு முடிவு செய்யலாம்.
சார், பாமகவில் இருக்கக்கூடிய இந்த குழப்பங்கள் வந்து தேர்தல் அரசியலில் பாமகவுக்கு ஏதாவது பாதிப்பு ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்களா சார்?
எந்த பாதிப்பும் இருக்க போகிறது கிடையாது. எங்களுக்கு இன்னும் கூடுதலாக தான் வாக்கு வரும், தவிர எந்த பாதிப்பும் எந்த குழப்பமும் எங்களை பொறுத்த வரைக்கும் எதுவுமே கிடையாது. மக்கள் நல்லா இருக்கிறாங்க, பொதுமக்கள் நல்லா இருக்கிறாங்க, கட்சிக்காரங்க தெளிவாக இருக்கிறாங்க, எந்த குழப்பமும் கிடையாது. அதனால் எது செஞ்சாலும் ஒன்றும் வேலைக்கு ஆக போகிறது கிடையாது, முறியடிக்கப்படும்.
சார், டிஎன்பிஎஸ்சி தேர்வு வந்து 6 தேர்வு மட்டும்தான் நடத்த முடியும்னு சொல்லிட்டு நேற்று அட்டவணை வெளியிட்டிருக்காங்க. எப்படி பார்க்குறீங்க?
இது சம்மந்தமாக நானும் நேற்று அறிக்கை விட்டுருக்கிறேன். நான் இப்போ இந்த ஆண்டே வந்து 7 தேர்வுகள் பண்ணியிருக்கிறாங்க. அதில் வந்து வெறும் 10,000 பேருக்கு தான் வேலை வாய்ப்பு கொடுத்துருக்குறாங்க. அடுத்து 6 தேர்வுனா வெறும் ஒரு 6,000 பேருக்கு தான் கிடைக்கும். ஒரு சாதாரண ஒரு வேலைக்கு, கிரேட் 4 வேலைக்கு கிட்டத்தட்ட 4 லட்சம் 5 லட்சம் பேர் விண்ணப்பம் கொடுக்குறாங்க. அப்போது ஒரு அரசு ஒரு ஆண்டு முழுவதும் டிஎன்பிஎஸ்சியில் வெறும் 6,000 பேருக்கு தானே வேலை கொடுப்பாங்க. இதெல்லாம் வந்து அநியாயமாக இருக்குது. இதெல்லாம் நிச்சயமாக அது நியாயம் இல்லை. அதனால் இன்னும் கூடுதலாக எவ்வளோ, அதாவது இப்போ என்ன திமுக அரசு என்ன பண்ணுறாங்கன்னா இருக்கிற வேலை எல்லாமே கான்ட்ராக்டில் விட்டுடுறாங்க. கிட்டத்தட்ட திமுக ஆட்சி வருவதற்கு முன்பு அவங்க சொன்ன வாக்குறுதி, நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் 5 லட்சம் அரசு வேலைகளை நாங்கள் நிரப்புவோம். இந்த 4 ஆண்டு காலத்தில் கிட்ட 2 லட்சம் வேலை அரசு வேலைகள் வந்து அவங்க ரிட்டையர் ஆகிட்டு இருக்காங்க, ஓய்வு பெற்றிருக்கிறாங்க. ஆக மொத்தம் 7 லட்சம் வேலை காலியாக இருக்குது.
ஆனால் அதை நிரப்புறதுக்கு இல்லை. எல்லாமே வந்து தனியார் மயமாக்கி, இப்போ போக்குவரத்து தனியார் மயமாக்கி, துப்புரவு பணியாளர் வேலையை தனியார் மயமாக்குறது, மொத்தமாக எல்லாமே ப்ரைவேடைசேஷன் பண்ணிவிட்டு அதுக்கு என்னென்னா அதுக்கு காசு, கரப்ஷன், கமிஷன், கலெக்ஷன் கொடுக்குறவங்கக்கிட்ட வேலையை கொடுத்துடுது. அதனால் இது அரசு வேலையிலே எல்லாமே போயிடுச்சு, எல்லாமே போயிடுச்சு.
சார், இப்போ நேற்று வந்து திருப்பரங்குன்றம் அந்த நிகழ்வு எப்படி சார் பார்க்குறீங்க? இது வந்து மலை மீது ஏறுன்னு சொல்லிட்டு பல அமைப்புகள் வந்து முயற்சி பண்ணியிருக்கிறாங்க.
140 ஆண்டு.
ஒரு பெரும் ஒரு கடமை.
இது ஏதாவது ஆன்மீகத்தில் எந்த சர்ச்சையும் வரக்கூடாது. யாருமே அது எந்த பக்கம் இவங்க பக்கமோ அந்த பக்கமோ இருக்கக்கூடாது. அதை வைத்து அரசியலையும் செய்யக்கூடாது, சர்ச்சையும் பண்ணக்கூடாது, குழப்பம் பண்ணக்கூடாது. அதுக்கு வந்து நீதிமன்றமும் தீர்ப்புகள்லாம் வழங்கி இருக்கிறது. நீதிமன்றம் சொல்கிறபடி நம்ம கேட்கணும்.
எதிர்கட்சிகள் வந்து ஒரு கூட்டணியாக சேர்றதுல ஒரு சிக்கல் இருக்கா, சிரமம் இருக்கா, அதை எப்படி பார்க்குறீங்க?
எந்த சிரமமும் இல்லை, எந்த சிக்கலும் இல்லை. இன்னும் ஒரு சில வாரங்களில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இன்னும் ஒரு அமையாமல் இன்றைக்கி வரைக்கும் இருக்கிறதுனால ஏதோ கொஞ்சம் சில குழப்பம் இருக்கிற மாதிரி தெரியும் உங்களுக்கு. ஆனால் இன்னும் ஒரு சில வாரங்களில் நிச்சயமாக மிகப்பெரிய ஒரு பலமான ஒரு மெகா கூட்டணி தமிழ்நாட்டில் அமையும். அந்த கூட்டணியில் பாமக இருக்கும். எங்கள் கூட்டணி தான் நிச்சயமாக வெற்றி பெறும்.
சார், வாக்காளர் பட்டியலில் 50 லட்சம் வாக்காளர்களை நீக்கிட்டாங்கன்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு ஜெயக்குமார், முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் வச்சுக்கிறாருங்க சார்.
அது வந்து அதிகாரப்பூர்வமான குற்றச்சாட்டாக இருக்காது. அதிகாரப்பூர்வமான ஆதாரங்கள் இருந்ததுன்னா அதை பற்றி பதில் சொல்கிறேன்.
இப்போ சென்னையில்
இன்னுமே அது வெளியிடல, இன்னும் கொஞ்ச நாள் இருக்குது. வெளியிட்டால் தான் நமக்கு தெரியும். அதுக்குள்ளே எப்படி 50 லட்சம் 60 லட்சம் சொல்ல முடியும்னு தெரியல. அது இன்னொன்று, தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா போலி வாக்காளர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. அது இறந்தவங்க பேர் இருக்குது, அது ரெண்டு வாக்குக்கு வைத்திருக்கணும்னு நிறைய பேர் இருக்கிறாங்க. அதெல்லாம் வந்து கழிக்கணும்.